ஓசூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பொதுமக்களுக்காக நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவை நடத்தி வைத்து முன்னாள் அமைச்சர் ஆர்வத்துடன் பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழ வகைகளை வழங்கினார். ஓசூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் கோடை தொடங்கியது முதல் கடுமையான வெயில் சுட்டெரித்து வருகிறது. வெயில் நேரத்தில் பொதுமக்கள் தாகத்தை தணிக்கும் வகையில் அதிமுக சார்பில் ஓசூர் பேருந்து நிலையம் பகுதியில் தினம்தோறும் நீர்மோர் பானங்கள் மற்றும் பழங்கள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பதினைந்தாவது நாளாக ஓசூர் பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு நீர்மோர் பானங்கள் மற்றும் பழங்கள் இலவசமாக வழங்கப்பட்டன. ஓசூர் நாற்பத்தி ஓராவது வார்டு கவுன்சிலர் குபேரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் பகுதி செயலாளர்கள் வாசுதேவன், ராஜு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் தமிழக அமைச்சரும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான பாலகிருஷ்ண ரெட்டி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர், மோர், எலுமிச்சை சாறு, தர்பூசணி, வெள்ளரிக்காய், வாழைப்பழம், இளநீர் உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கினார். ஓசூர் பேருந்து நிலைய பகுதியில் நின்ற பொதுமக்கள் மற்றும் பேருந்து நிலையத்திற்கு பேருந்துக்காக வந்திருந்த வெளியூர் பயணிகள் என ஏராளமானோர் இதனை வாங்கி சாப்பிட்டு சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் முன்னாள் நகர நாராயணன், ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் chennai கிருஷ்ணன், வட்ட செயலாளர் கும்கி, பொதுக்குழு உறுப்பினர் குமார், வட்ட செயலாளர் சீனிவாசன் ஹரி, பகுதி துணை செயலாளர் நவீன், பாசறை மாவட்ட நிர்வாகிகள் சுரேஷ், இம்ரான் பாஷா, கழக நிர்வாகிகள் பாபு, அழகப்பன், மோகன்ராஜ், மாதேஷ், வேணுகோபால், கணேசன், சீனிவாசன், மஞ்சு, ரமேஷ், மாதையன், காயத்ரி, முத்துகிருஷ்ணன், தனபால், மனோஜ், பிரகாஷ், சரஸ்வதி நடராஜன், மத்திகிரி நாகராஜ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.